இப்போ நம்ம பார்க்க போகிறது tenth maths third chapter பயிற்சி மூணு புள்ளி பத்தில் செகண்ட் சம் பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? என் அணிகள் பங்கு பெறும் ஒரு கையுந்து, அதாவது வாலிபால், சரிங்களா? போட்டியில் ஒவ்வொரு அணியும் மற்ற அனைத்து அணிகளோடும் விளையாட வேண்டும். பதினைந்து போட்டிகள் கொண்ட தொடரில் மொத்த போட்டிகளின் எண்ணிக்கை G of n equal n square minus n divide by two எனில் பங்கேற்கும் அணிகளின் எண்ணிக்கை எத்தனை? இப்போ வாலிபால் விளையாடுறாங்க. மொத்தம் எத்தனை போட்டி வச்சுருக்காங்க? பதினஞ்சு போட்டி வச்சுருக்காங்க, சரிங்களா? அதில் இந்த போட்டியின் எண்ணிக்கை, அந்த தொடரில் ப பங்கு பெறுறாங்க பார்த்தீங்களா, அந்த போட்டியின் எண்ணிக்கை எவ்வளோ கொடுத்துட்டாங்க நமக்கு? G of n equal n square D minus n divide by ரெண்டு கொடுத்துட்டாங்க. அதே சமயம் அந்த அணிகள் எத்தனை அணிகள் கொடுத்துருக்காங்க? என் அணிகள் மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? நம்ம என்ன கேட்டிருக்காங்க? பங்கேற்கும் அணிகளின் எண்ணிக்கை எத்தனை, எத்தனை அணிகள் பங்கேற்குதுன்னு நம்ம கேட்டாங்க. அந்த பங்கேற்கும் அணிகளின் எண்ணிக்கை வந்து என்னன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த எண்ணோட மதிப்பு நம்ம கண்டுபிடிக்கணும். ஆனால் என்ன ஆனால் ஒன்றே ஒன்று என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? பதினைந்து போட்டிகள். இந்த ஜி ஆஃப் என்னை வந்து பதினைந்து போட்டிகள் கொடுத்துருக்காங்களா? இப்போது G of n equal n square minus n divide by டூன்னு எடுத்து எழுதிட்டு இந்த ஜி ஆஃப் என் பதினஞ்சு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ இதுக்கு பதில் பதினஞ்சுன்னு நம்ம கொடுத்து ஒரு இருபடி சமன்பாட்டை உருவாக்கி அதை காரணிப்படுத்தினா அதுக்கான என் மதிப்பு நமக்கு கிடைக்குமா? பாருங்கள், கொஷினில் கொடுத்துருக்கிறது நம்ம எடுத்து எழுதியாச்சு. பாருங்கள், ஜி ஆஃப் என் வந்து மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க? பதினைந்து, சரிங்களா? அப்போது இதுக்கு பதில் நம்ம பதினைந்துன்னு கொடுக்கலாமா? இப்போ ஜி ஆஃப் என்னுக்கு பதில் பதினஞ்சு கொடுத்தாங்கன்னா பதினஞ்சு equal n square minus n divide by இரண்டு. இங்கே பக்கத்தில் இருக்கிற இரண்டு ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது பெருக்கல்ல வருமா? அப்போ எப்படி வரும்? பதினைந்து இன்ட்டு ரெண்டுன்னு வரும். Equal n square minus n. பதினஞ்சு ரெண்டு பெருக்குன்னா முப்பது. முப்பது equal n square minus n. நமக்கு காரணித்தில் வரணும். இப்போ இந்த பக்கம் ப்ளஸில் இருக்கிற இந்த முப்பது ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது மைனஸில் வந்துருமா? அப்போ இங்கே எதுவுமே இல்லைன்னா இங்கே ஜீரோ ஆயிரும். இப்போ zero equal n square minus n plus முப்பது என்ன ஆகும்? மைனஸ் முப்பது ஆகும். இதை எப்படி மாற்றி எழுதிக்கலாம்? எப்படின்னா n square minus n minus முப்பது ஈக்குவல் ஜீரோ. இந்த டேர்ம் அப்படி மாற்றி இங்கே எழுதியிருக்கோம், அவ்வளவுதான், சரிங்களா? இல்லைன்னா நீங்கள் முப்பது equal n square minus n இதை நீங்கள் இந்த பக்கம் கொண்டு வந்தாலுமே உங்களுக்கு மைனஸ் என் ஸ்கொயர்னு வரும், ப்ளஸ் என்னன்னு வரும். முன்னாடி மைனஸ் வரக்கூடாது. அப்போ மைனஸ் கொண்டு பெருக்கும் போது ப்ளஸ் என் ஸ்கொயர் ப்ளஸ் ஆக்கிற என் வந்து மைனஸ் ஆகும், ப்ளஸ் ஆக்கிற முப்பது மைனஸாக வரும், சரிங்களா? சேம் இதே உங்களுக்கு இருபடி சமன்பாடு தான் கிடைக்கும். இப்போ இதை காரணிப்படுத்தலாமா? இங்கே முன்னாடி எதுவுமே இல்லைன்னா ஒன்று இருக்கிறது தான் அர்த்தம். இப்போ ஒன்று இன்ட்டு என்ன இருக்குது? மைனஸ் முப்பது. இப்போ என்ன வரும்? மைனஸ் முப்பது. இங்கே எதுவுமே இல்லை, ஒன்று இருக்கிறது தான் அர்த்தம். இப்போ ஒன்று இங்கே என்ன இருக்குது? மைனஸ் இருக்குது. அப்போ மைனஸ் ஒன்று பெருக்குன்னா நமக்கு முப்பது வரணும். கூட்டினால கழிச்சாலும் ஒன்று வரணும். இப்போ என்ன பண்ணலாம்?
ஆறு இன்ட்டு அஞ்சு போடலாமா? ஆறு இன்ட்டு அஞ்சு, ஆறு அஞ்சு முப்பது. மைனஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. அப்போ பிரினுக்கு மைனஸ் போட்டலாம். மைனஸ் ஆறு இன்ட்டு ப்ளஸ் அஞ்சு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஆறு இன்ட்டு அஞ்சு முப்பது. மைனஸ் ஆறில் ப்ளஸ் அஞ்சு கழிச்சிட்டிங்கன்னா நமக்கு எவ்வளோ கிடைக்கும்? மைனஸ் ஒன்று. சரிங்களா? இப்போ முன்னே எந்த நம்பருமே இல்லை, என் ஸ்கொயர் மட்டும்தான் இருக்குது. அப்போ இங்கே ஒரு எண், இங்கே ஒரு எண். இப்போ என் மைனஸ் ஆறு என் ப்ளஸ் அஞ்சுன்னு வருமா? அப்போ என்ன வரும்? என் மைனஸ் ஆறு இன்ட்டு என் மைனஸ் அஞ்சுன்னு வருமா? Equal zero. இப்போ ஜீரோவை ரெண்டு சமப்படுத்தலாமா? அப்போ என் மைனஸ் ஆறு equal zero comma n minus அஞ்சு ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? இந்த பக்கம் மைனஸாக இருக்கிற ஆறு ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ்ஸாக மாறுமா? இப்போ என் ஈக்குவல் ப்ளஸ் ஆறு, இது ஒரு மதிப்பு, கமா இப்போ என் இப்போ எ சாரி என் ப்ளஸ் அஞ்சு. சரிங்களா? இப்போ என் ப்ளஸ் அஞ்சு இருக்கிறது ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது மைனஸ் அஞ்சு வருமா? அப்போ என் ஈக்குவல் மைனஸ் அஞ்சு. மதிப்பு பிளாக்ல கொடுத்துக்கோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ மைனஸ் வேல்யூவாக இருக்கா? இந்த மைனஸ் வேல்யூவாக இருக்கிறதுனால இந்த அஞ்சு வந்து நமக்கு ஏற்புடையதல்ல. சைடில் எழுதிக்கோங்க, ஏற்புடையதல்ல. அப்போ என்ன நமக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா போட்டியில் பங்கேற்ற அணியின் எண்ணிக்கை எவ்வளவு? ஆறு. அப்போ என்ன வரும்? போட்டியில் பங்கேற்ற அணியின் எண்ணிக்கை ஆறு ஆகும். இந்த மாதிரி கொஷின் வரும்போது நமக்கு மைனஸில் இருக்கிற வேல்யூ வந்து ஏற்புடையது கிடையாது, ப்ளஸில் இருக்கிற வேல்யூஸ் மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா?